வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கர் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட Eicher three eighty இந்த வண்டியோட மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஹவர்ஸ் தான் ரன் ஆகிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஓனர், நம்ம வாங்கினா மூணாவது ஓனர். இந்த வண்டியோட டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே இப்போ தான் ஃபிட் பண்ணிக்கிறாங்க, நியூ டயர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ஸ்டேரிங் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங். இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாப் பம்பர் ஹூக் பெட் வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிகே Arani அப்படின்ற இடத்துல இந்த வண்டி வந்து லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய். உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.